Cosmo view நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட Astrologer TR Gopu ஐயா அவர்கள் இருக்காங்க. இன்னைக்கு நிகழ்ச்சியில பரிகாரங்கள் குறித்து நமக்கு இருக்கக்கூடிய சந்தேகங்களுக்கான விளக்கம் அவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம் மேடம்.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன்.
ரொம்ப நாளுக்கு அப்புறமா மறுபடியும் ஒரு சந்திப்பு, ரொம்ப சந்தோஷம். இன்னைக்கு நிகழ்ச்சியில வந்து நிறைய பரிகாரங்கள் நீங்க வந்து கொடுத்துட்டு இருக்கீங்க. கடைசியா நம்ம பேசின பரிகாரம் கூட நிறைய பேர் ரொம்ப நல்லா இருந்தது அப்படின்னு கமெண்ட்ல சொல்லியிருந்தாங்க. அதை தொடர்ந்து இன்னைக்கு வந்து இந்த கோயில் மணி பரிகாரம் அப்படின்னு சொல்லிட்டே ஒரு பரிகாரம் இருக்கிறதா நீங்க சொன்னீங்க. அதை பத்தி கொஞ்சம் விளக்கமா சொல்லுங்க சார்.
கோயிலில் மணி முதல்ல ஏன் மாட்டுறாங்க, ஏன் அடிக்கிறாங்க அப்படின்னு மக்களுக்கு தெரியாமையே மணி அடிக்கிறாங்க. ஒவ்வொரு விஷயத்துக்கும் கோயிலில் ஏதோ ஒரு காரணம் வச்சுருக்காங்க. அப்படி இந்த மணி அடிக்கிறது அப்படிங்கிறது என்னன்னீங்கன்னா, இந்த காலத்தில் நீங்கள் எப்படி வந்து ஒரு கவர்மெண்ட்டுக்கு வந்து ஒரு பெட்டிஷன் போட்டு ஒரு காரியம் சாதிக்கிறீங்களோ அது மாதிரி அந்த காலத்தில் எழுது பொருள்லாம் இல்லை. அப்போ அந்த காலத்தில் ஒரு அரசன் முன்னாடி வந்து மணி, பெரிய மணி வச்சுருப்பாங்க. ஒரு குற்றம் எது ஒன்றுனாலும் உடனே போய் அந்த மணியை அடிப்பாங்க. அடித்தா அரசன் வந்து அது என்னன்னு கேட்பாங்க. அது மாதிரி தான் இறைவனுக்கு. இறைவன் கோயிலில் ஏன் மணி வச்சாங்கன்னா, மணியினுடைய ஓசைக்கு தான் இறைவன் இறங்கி வர்றான். வேறு எந்த ஓசைக்கும் நீங்கள் சொல்கிற மந்திரங்கள் தந்திரங்கள்லாம் நெக்ஸ்ட்டு. ஒருத்தர் பேசவே முடியல, பேச்சே வரல, அவனும் இறைவன் அடையணுமா இல்லையா? அப்போ என்ன பண்ணாங்க, இயற்கையாக அந்த மணியினுடைய ஓசைக்கு அந்த உள்ளே இருக்கக்கூடிய அந்த விக்கிரகங்கள் சில வைப்ரேஷன்களை நமக்கு தருது. ஸோ இந்த பிரபஞ்ச சக்தி இந்த மணியினுடைய ஓசைக்கு கட்டுப்படுதுங்கிறத நம்ம முன்னோர்கள் கண்டுபிடிச்சாங்க. அதுலேயும் அந்த வெண்கல மணி ஓசைக்கு ரொம்ப பவர் இருக்குது. வெண்கலத்தினுடைய பவர் அது ரொம்ப ஒரு அற்புதமான ஒரு விஷயங்களை செய்யுது அப்படின்னு சொல்கிறாங்க. இதனால தான் எல்லா இடங்கள்லையுமே நீங்கள் நீக்க மாதிரி எல்லா இடங்கள்லையுமே மணியை வந்து ஒரு சிம்பிளாக, அதாவது ஒரு மத சின்னமாக பார்க்காம ஒரு ஆலயம் அல்லது எதுலேயுமே மணியை வச்சாங்க. இதுக்கு காரணம் அந்த பிரபஞ்சத்தை ஈர்க்கிறது தான். இப்போ எனக்கு பயங்கர கஷ்டம், இப்போ நான் போய் சொல்லி வேண்டுறேன், இறைவா எனக்கு இந்த தொழிலை கொடு, நான் ரொம்ப கஷ்டமாக இருக்கேன், எப்படியாவது எனக்கு கொடு, அல்லது இந்த தொழிலை நல்ல வருமானத்தை கொடு, அல்லது வாடிக்கையாளரை கொடுன்னு நான் கேட்குறேன். இறைவன் கொடுக்குற மாதிரியே இல்லை. என்னுடைய கிரக நிலை ஜோசியிட்ட போனான்னு ஒரு வருஷம் ஆகும், 2 வருஷம் ஆகுங்கிறார். இப்போ என்ன பண்ணுறது? என்ன பண்ணுறதுன்னா ஒன்றும் நீங்கள் பண்ண வேண்டாம் மக்களே. வாடிக்கையாளர் வரலையா, எல்லா பிரச்சனையும் நீங்கள் ரொம்பவே தீர்க்க முடியாத மனம் வெந்து அப்படியே புழுங்கக்கூடிய பிரச்சனைக்கு நேராக போங்க கோயிலுக்கு, குலதெய்வத்துக்கு அமாவாசைக்கு போங்க, போய் மணியை அடிங்க. குலதெய்வத்தில் ஒரு 100 முறை அடிங்க, 200 முறை அடிங்க. அடிக்கும்போது சொல்லுங்கள், இறைவா எனக்கு இதை நீ கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி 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 அடிங்க. 11 அமாவாசை அந்த மாதிரி போனீங்கன்னா நீங்கள் என்ன வேண்டுதல் வைக்கிறீங்களோ அது கட்டாயம் நிறைவேறும்.
அது என்ன வேண்டுதலாக இருந்தாலும் பரவாயில்ல.
என்ன தான் நீங்கள் வேண்டுங்க, நீங்கள் என்ன நியாயமான வேண்டுதல் தான். அதாவது தவறுக்கு நம்ம வேண்டுதல் இறைவன்கிட்ட கேட்டால் கொடுக்க மாட்டாங்க. நியாயமான வேண்டுதல், உங்களுடைய நியாயமான வேண்டுதல் எதுவோ, கல்யாணம் ஆகலை சார், வாடிக்கையாளர் வரல சார், கடன் அடையலை சார், ரொம்ப கஷ்டமாக இருக்குது சார், ஏன்டா வாழ்கிறேன்னு இருக்குது சார், இப்படி நியாயமான நேர்மையான எந்த வேண்டுதலுக்கும் இறைவன் இந்த மணியின் மூலம் 100% பலன் தரும்.
இது மாதிரி யாராவது ட்ரை பண்ணி பார்த்துருக்காங்களா சார்?
நான் என்னுடைய சில விஷயங்களுக்காக எப்பவுமே முதல்ல இந்த பரிகாரத்தை நான் யூஸ் பண்ணி பார்ப்பேன். சிதம்பரம் நாங்கள் போயிருந்தோம். என்னுடைய நண்பர் கிட்டத்தட்ட ஒரு 15 வருஷத்துக்கு முன்னாடி போயிருந்தோம். அப்போ வந்து அவருக்கு ஆண் குழந்தை இல்லை. அப்போ மணி சிதம்பரம் இருக்கிறதுலையே மிகச்சிறந்த மணி எதுன்னு கேட்டிங்கன்னா, மணி ஓசை எதுன்னு கேட்டிங்கன்னா சிதம்பரத்தோட மணி தான். சிதம்பரத்தோட மணி அது ஆகாய தத்துவமாக எங்கள் இறைவன் இருக்கிறாரு. சிதம்பரத்தோட மணி ஓசை கைலாயத்துக்கே கேட்குது அப்படின்னு ஒரு ஐதீகம் இருக்குது. அந்த மணி கரெக்டாக நாங்கள் போகிறோம், மணி அடிக்கிறாங்க. நான் போய் சார் அந்த மணி அடிங்க அப்படின்னு. அவர் எப்பவுமே கொஞ்சம் கூச்சம், நான் போய் கேட்டால் கொடுப்பாங்களாங்க, இவ்வளோ பெரிய மணி இருக்குது எப்படிங்க. உடனே நான் வந்துட்டு ஐயா இந்த மணியை கொஞ்சம் அவர் கொடுங்க அப்படின்னு நான் சொன்னோடனே அவர் என்ன ஏதோ ஒரு கோயிலில் இருக்கிறவர்னு நினச்சிக்கிட்டு உடனே போய் வந்து அடிங்க அப்படின்னு அந்த மணி அடிக்கிற விட்டார். இவர் அந்த ஆண் வாரிசு வேணுங்கிற ஒரு ஏக்கத்தில் அந்த மணி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒவ்வொரு மணியும் ஒரு 100 கிலோவாவது இருக்கும், 100 கிலோவுக்கு மேலே இருக்கும் அந்த சிதம்பரத்தினுடைய மணி. அது சீக்கிரம் நீங்கள் அடிக்க முடியாது, ரொம்ப கொஞ்சம் பழக்கணும்னா தான் அடிக்க முடியும். ஒரு 25 தடவை அந்த மணி அடிச்சிட்டார், விட்டவே இல்லை. அந்த தோலே இறங்கிடும், அந்தளவுக்கு அது ரொம்ப கஷ்டம். அந்த மணி அடிச்சுட்டு ஒரு வருஷத்துக்குள்ளாரியே அவருக்கு ஒரு அற்புதமான ஆண் வாரிசு பொன் ஓணத்தன்னைக்கு கிடச்சிது. கேரளாவில் கொண்டாடுறாங்களே பொன் ஓணம், அந்த அன்னைக்கு இறைவனோட அருளால் பிரதோஷம் அன்னைக்கு அப்படி ஒரு ஆண் வாரிசு அவருக்கு கிடச்சிது. அவர் எவ்வளவோ வேண்டுதல் வச்சு என்னென்னமோ பண்ணி நடக்கலை. ஆனால் இந்த மணி ஓசைக்கு அவ்வளோ பவர். அந்த 15-20 வருஷத்துக்கு முன்னாடி அங்கே டெஸ்ட்டு பண்ணது தான் நான் எனக்கு பயன்படுத்திக்கிட்டேன். எங்கிட்ட இருக்கிற வர வாடிக்கையாளர் முக்கியமான ரொம்ப கஷ்டப்படுற எத்தனையோ பேர்த்துக்கு எளிமையான செலவே இல்லை. ஒன்றா நீங்கள் வாங்கி கட்டி கூட அடிங்க, அது இன்னும் சிறப்பு. இல்லைன்னா பரவாயில்ல, கட்டின மணியை அங்கே கோயிலில் இருக்கிற மணியை போய் அடிச்சிங்கன்னா ஒன்றுமே செலவே இல்லை. ஆனால் பயங்கரமான பவர்ஃபுல். மணியோசைக்கு இறைவன் இறங்கி வந்து பலன் தர்றான்.
இது ஏதாவது பிரத்யேகமான ஒரு கோயிலில் தான் இந்த வேண்டுதல் இருக்கா?
இது எல்லா கோயில்லையும் வைக்கலாம் மேடம். குலதெய்வம் கோயில் ஃபஸ்ட்டு.
குலதெய்வம் தான் நம்ம ஃபஸ்ட்டு. அதுக்கடுத்து நீங்கள் எல்லா சிவன் கோயிலில், எந்த ஒரு பெருமாள் கோயில் எங்கேனாலும் சரி, நீங்கள் போய் மணியை அடிச்சிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப மன கஷ்டமாக இருக்கும். பக்கத்தில் இருக்கிறதுக்கு போங்க முதல்ல. எல்லாரும் ரொம்ப ரொம்ப தூரம் தூரமாக போகிறாங்க, போக முடியாது, எல்லாருனாலையும் போக முடியாது. நான் என்னோடய பரிகாரங்கள் எல்லாமே பக்கத்தில் இருக்கிற கோயில் போ, எல்லாருமே அவர் தானே. ரொம்ப தூரமான விஷயங்கள் சொல்கிறதுங்கிறது சில பேர்த்துக்கு முடியும். ஒரு டைம் போகலாம், ரெகுலராக போக முடியாது. ஸோ என்ன பிரச்சனை இருக்குதோ, தொழில் சார்ந்து பிரச்சனை இருந்தால் சனிக்கிழமைக்கு போங்க. குழந்தை சார்ந்து பிரச்சனை இருந்ததுன்னா வியாழக்கிழமைக்கு போங்க. நிலம் வேணும்னா செவ்வாய்க்கிழமைக்கு போங்க. நிலம் வேணும், அழகிய வீடு கட்டணும்னா வெள்ளிக்கிழமை போங்க. சார் எனக்கு வந்து வாடிக்கையாளர் நிறைய வரணும் அப்படின்னா திங்கக்கிழமைக்கு போங்க. சார் நான் சிஏ பாஸ் பண்ணணும், புதன்கிழமை போங்க. வழக்கில் வெற்றி பெறணும், புதன்கிழமை போங்க. ஒரு எக்ஸாம் எழுதிக்கிட்டே இருங்க சார், டாக்டரேட் எழுதுறேன் சார், முடியவே இல்லை சார், புதன்கிழமை போங்க. சார் அரசாங்க வேலைக்கு ரொம்ப ரொம்ப கஷ்டம் சார், 10 தடவை ஐஏஎஸ் எழுதுனேன் சார், 12 தடவை எழுதுனேன் சார். இப்படி இருக்கிறவங்களுக்கு ஒன்று சொல்கிறேன், தயவுசெய்து உங்கள் ஜாதகத்தை பாருங்கள். நிறைய பேர் வாழ்க்கையை வேஸ்ட் பண்ணுறாங்க. சூரியன் கெட்டு போகும்போது அங்கே அரசாங்க வேலை, சூரியனும் ஆறாம் அதிபதியும் கெட்டு போச்சுன்னா அங்கே அரசாங்க வேலைங்கிறது கனவாக இருக்குது. எல்லோரும் இன்றைக்கி ஒரு ஃபேஷனாக அரசாங்க வேலைக்கு ஐஏஎஸ்க்கு எழுதுகிறாங்க. நான் வந்தோடனே ஜாதகத்தை பார்த்தோன்னு சொல்லுவேன், எழுதினான் எழுதினான் எழுதி கொண்டே இருந்தான் அப்படிம்பேன். நான் வந்தோடனே சொல்லிடுவேன், கிடைக்காது. கிடைக்குங்கிறதையும் சொல்லி நான் ஜெயிச்சிருக்கேன். அப்போ எந்த ஜாதகத்துக்கு கிடைக்கும் கிடைக்காதுன்னு தயவுசெய்து பார்த்துக்கோங்க. இருந்தாலும் அரசு வேலையில் ஒரு தடை இருக்குது, ஒரு பிரச்சனை இருக்குது, ஒரு சட்ட சிக்கல் இருக்குது, ஒரு பிரச்சனை இருக்குன்னா ஞாயிற்றுக்கிழமை போங்க. ஆண் வாரிசு வேணும், ஞாயிற்றுக்கிழமை போங்க.
நிச்சயமா நம்மளுடைய நேயர்கள் வந்து இதை ட்ரை பண்ணி பார்ப்பாங்க. பார்த்துட்டு கமெண்ட்ல இதுக்கான பதிலையும் வந்து சொல்லுவாங்க.
நீங்கள் ஏற்கனவே நம்ம நேரம் நிறைய கமெண்ட் போட்டிருக்காங்க நம்ம இதில். அந்த கமெண்ட்டே நீங்கள் படித்து பார்த்தாவே தெரிஞ்சிருக்கும். எல்லாமே வந்து நம்ம சொல்லி சொல்லி வெற்றி பெற்ற பரிகாரங்கள் எண்ணிலடங்கா பரிகாரம்.
கடைசியா விஷ்ணுபதி புண்ணிய காலம் பத்தி சொன்னீங்க. நிறைய பேர் அதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு ரொம்ப நல்ல ரிசல்ட் இருக்கு அப்படின்னு சொன்னாங்க.
இது மணி பரிகாரம், அப்படி மணி மணியாக வேலை செய்யும்.
நிச்சயமா நேயர்கள் வந்து ட்ரை பண்ணி பார்ப்பாங்க. அதுக்கான ரிசல்ட் நம்ம கமெண்ட்ல தெரிஞ்சுக்கலாம். ரொம்ப நன்றி.
நன்றி.